Hi, good morning. இவர் பேர் வந்து வேகார், அஸ்வியோட டாகாக்கும். அங்கே எல்லாரையும் பார்த்து குறைச்சிட்டே இருந்தேன்னு இங்கே கூட்டு வந்து கட்டியாச்சு. இன்றைக்கி வந்து முகூர்த்த அரிசி அளக்கிற ஃபங்க்ஷன். கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு ஒரு ஊர் சைடில் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. தாலியெல்லாம் வச்சு சாமிக்கிட்ட வந்துட்டு கும்பிட்டு எடுத்துட்டு அப்புறம் முகூர்த்த அரிசி பார்த்திங்கன்னா அண்ணி முறை இருக்கிறவங்க, மாப்பிள்ளையோட அண்ணி முறை இருக்கிறவங்க வந்து அந்த முகூர்த்த அரிசி அளக்கிற அந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணுவாங்க. இதே இது பொண்ணு வீட்டு சைடில் பொண்ணுக்கு அண்ணி முறை இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க. அப்புறம் இந்த பாய் ஃபுல்லாக இன்றைக்கி அரிசியாக போட்டு வச்சுருப்பாங்க. இந்த அரிசியில் தான் இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை ஃபுல்லாகவே லிவிங்ஸ்டன். இதே மாதிரி தான் பொண்ணு வீட்டு சைட்லேயே பண்ணுவாங்க. ஸோ இவ வந்து முதல் தம்பியோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால அவள் தான் வந்துட்டு இன்றைக்கி அந்த ஃபார்மாலிட்டியை கரெக்டாக வந்துட்டு பண்ணி முடிச்சிருந்தா. இதே சாக்கா வச்சு அவள் காலையிலேயே உழ வச்சாச்சு மாப்பிள்ளைய. அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நல்ல சாப்பாடு. இன்றைக்கி வந்து நான்வெஜ் ஆக்கும், இடியாப்பம், பரோட்டா, அப்புறம் சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி. செமையாக இருந்தது, நல்லா சாப்பிட்டோம். எங்கால் வழக்கம் போல தான் சாப்பாடை பார்த்தோன்னே சோகம் மோடுக்கு போயாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் இவர் அஸ்வின் இல்லாத சோகத்தில் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார்.